கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை தியானத்திற்கு வந்திருக்கிற உங்களை, கேட்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே தியானிப்பதற்காக ஞானியின் புஸ்தகம் நீதிமொழியிலிருந்து 23ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். இந்த கால வேளையில நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்முடைய மனநிலை, மென்டல் ஆட்டிடியூட் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தற்பரிசோதனை செய்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம மனநிலை எப்படி இருக்கோ அப்படி தான் நாம. இப்போ எனக்கு பார்த்தீங்க சொன்னாக்கா தோல்வியின் மனநிலை வராது. வெற்றி பேசி பேசி அந்த வெற்றியின் மனநிலை இருக்கும். அது மட்டுமல்ல, ஏழ்மையான ஒரு மனநிலை வராது. ஏன்னா தேவனுடைய ஆசீர்வாதத்தை பேசி பேசி மனநிலை எப்படி மாறிடுச்சுன்னு சொன்னாக்கா அந்த ஐஸ்வர்யத்தினுடைய மனநிலையாக வந்துருச்சு. மனநிலை அப்படி இருக்கிறதுனால தான் வெளியில வர்றதெல்லாமே என்ன உள்ள இருக்கோ அது வருது, வெளியே வருது. வெற்றியை குறித்து நம்ம பேச பேச வெற்றி வரும். வெற்றியின் மனநிலையில நம்ம வாழணும். ஒருவேளை உங்களை சுற்றி தோல்விகள் உண்டாகிற போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கலாம், அது நடக்காம இருக்காது. ஆனா அந்த நிகழ்வு உங்களுக்கு மனநிலையா மாறக்கூடாது. உங்களுக்கு எந்த மனநிலை வரணும்னா வெற்றியின் மனநிலை இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா இயேசு சிலுவையிலே வெற்றி சிறந்து விட்டார். ஆகவே தான் நமக்கு எப்ப இந்த மனநிலை முக்கியம். அப்ப இங்க சொல்றாரு, அவன் இருதயத்தின் நினைவு, தாட் எப்படி இருக்கோ அப்படியே அவன் இருக்கிறான். அல்லேலூயா. அப்ப சபை பெருகுன்ற மனநிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா சபை பெருகும். இந்த மனநிலை தான் ரொம்ப முக்கியம். சூழ்நிலை முக்கியம் அல்ல. சூழ்நிலை எதற்காக வருகிறது என்றால் உங்க மனநிலையை மாற்றுறதுக்காக சூழ்நிலை வருது. ஆனா அந்த சூழ்நிலையை உங்கள் மனநிலையை மாற்றக்கூடாது. தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தான் உங்களுடைய மனநிலையை மாற்றணும். ஏன் பல மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்காரணும்னா மனநிலையை சரியா நிறுத்துறதுக்காகத்தான் வேணும். நீங்க பார்த்தீங்கன்னா புதுசா கார்லலாம் டெம்போலெல்லாம் இன்ஜின் மாற்றணும்னா ஒரு 48 மணி நேரம் ஓட விடுவாங்க. ஓடினா தான் அது என்ன செட் ஆகும். அப்போ நீங்கள் ஒரு 48 மணி நேரம் உட்காந்து ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சிந்திச்சு அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் உங்கள் மனநிலையை கொண்டு வந்து பாருங்க, ஸ்டேபிள் ஆகிடும், அசைக்கவே முடியாது. சில சமயத்தில் என்ன பார்த்து சொல்லுங்க, ரொம்ப பிடிவாதமாக இருக்காரு. பிடிவாதமாலாம் இல்லை, சரியான மனநிலையில் இருக்கார்.
எதுவுமே தேவனுடைய வார்த்தையை மீறி நடக்காது, தேவனுடைய கண்ட்ரோல் மீறி எதுவும் நடக்காது. அப்ப நம்முடைய மனநிலையை ஆண்டவர் பார்த்து தான் என்ன செய்றாரு? நம்மை ஆசீர்வதிக்கிறார், ஜெபத்துக்கு பதில் அனுப்புகிறார். இது ஒரு விதத்தில் எடுத்துக்கோன்னா இது நம்முடைய நீதியாக கூட இருக்கலாம். சிலர் சொல்றாங்க சுயநீதிலாம் வேண்டாம். சுயநீதி ஒரு மனுஷனுக்கு மனசாட்சியின்படி வாழ்கிற வாழ்க்கைக்கு தேவை. சுயநீதி தேவை. ரட்சிப்புக்கு தேவநீதி வேணும். ஒரு மாரல் லைஃப் வாழ்றதுக்கு சுயநீதி வேணும். அந்த மனுஷன் அப்பா நியாயமானவர், அப்ப அது சுயநீதி. அவன் மனுஷன் வாழ்க்கையில என்னத்தை கடைபிடிக்கிறாரு? நீதி நியாயத்தை கடைபிடிக்கிறாரு. அது ஹியூமன் நேச்சராகவே வரக்கூடிய ஒன்று. ஆக சுயநீதி வேண்டாமானா சுயநீதி மனுஷிக வாழ்க்கையில வேணும், ரட்சிப்புக்கு தேவநீதி வேணும். அப்ப லஞ்சம் வாங்காத ஒரு அதிகாரி இருக்காரு, அவர் சுயநீதி பாது அப்படி சொல்ல முடியாது. அவர் பொய்யே சொல்ல மாட்டாரு, அதெல்லாம் தப்பு அப்படி சொல்ல முடியாது. பொய் சொல்லாம இருக்கிறது ஒரு நல்ல நீதி. அப்ப நம்முடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கும்னா வசனத்தின் அடிப்படையில, தேவன் கொடுக்கிற வெளிப்பாட்டின் அடிப்படையில் நம்முடைய மனநிலையை வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இப்ப இந்த ஞானி, உலகத்திலே பெரிய ஞானி, இவருக்கு மேல பெரிய ஞானியே கிடையாது. யாரு? எந்த ஞானி? யாரு இங்க எழுதுனது? சாலமோன் பெரிய ஞானி. அவர் சொல்றாரு, ஒரு சாப்பாட்டை பத்தி எழுதிட்டு இருக்கல எழுதுறாரு. எப்படி எழுதுறாரு? அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். இப்ப நம்ம இங்க ஒரு 10 பேர் இருக்கோம். 10 பேர் சேர்ந்து ஒரு மனநிலைக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னா அந்த காரியத்துல பெரிய ஆசீர்வாதம். இப்ப நம்ம 10 பேர் சேர்ந்து இப்ப காலையில என்ன ஜெபிச்சோம், இந்த ஆண்டு விழா பெரிய ஆசீர்வாதமா மாறும். அந்த மனநிலைக்கு வரும்பொழுது அது பெரிய ஆசீர்வாதமா மாறும். 10 பேர் சேர்ந்து தோல்வியின் மனநிலையில வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறாங்கன்னு வைங்களேன், எங்கப்பா இது ஒன்றும் சரியா வராது போல தெரியுதுன்னு 10 பேர் சொல்லிட்டாங்கன்னா அது அப்படியே உக்காந்துரும். அப்ப இங்க கர்த்தர் வந்து நேரடியா ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கல, அவன் மனநிலையை பார்த்து அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஏன்னா அவன் விரும்பாததை அவனுக்கு தேவன் தரமாட்டார். அவருக்கு சித்தமா இருந்தா கூட தரமாட்டார். அவன் விரும்பினால்தான் அவர் அதை அவருக்கு தருவார். ஆகவே மனநிலை ரொம்ப முக்கியம். அதனால தான் ஒரு இடத்துக்கு போனா நம்ம ஜெபிச்சுட்டு போகும்பொழுது அங்க வசனத்துல கிடைக்கிற அந்த வெளிப்பாட்டை சொல்லணும். இருக்கிற பிரச்சனையை வெளிப்பாடா சொல்லக்கூடாது. வசனத்துல ஒரு வெளிப்பாடு வரும். ஓகே, அவங்க பிரச்சனை மோசமா இருக்கலாம், ஆனா நம்ம அந்த வசனத்துல இருக்க வெளிப்பாடு சொல்லும்பொழுது அவங்க மனநிலை மாறும்.
சிலர் எப்படி சொல்றாங்கன்னா, இந்த வீட்டில் இருட்டு இருக்குது, இந்த வீட்டுல பில்லி சூனியம் இருக்குது, பயங்கரமான பேய் பிசாசு தொந்தரவு இருக்குது, அந்த கட்டு இருக்கு, இந்த கட்டு இருக்கும்பொழுது மனநிலை எப்படி மாறினா, ஓஹோ நம்ம வீட்டில் இப்படி எல்லாம் இருக்கான்ற அந்த மனநிலைக்கு வருவாங்க. அப்படி இருக்கிற வீட்டில் போயிட்டு கர்த்தர் உங்களை விடுவிக்கிறான்னு சொன்னா அவங்க விடுதலைக்குரிய மனநிலை மேலே வருவாங்க. ஆகதான் இந்த கால வேளையில ரொம்ப முக்கியமானது என்ன, உங்கள் மனநிலை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படிதான் உங்க வாழ்க்கை இருக்கும். இது சைக்காலஜி கிடையாது, கிங் சாலமோன் சொன்னதான பிரின்சிபல். என்ன சொல்லியிருக்கிறாரு? அவன் இருதயத்தின் மனநிலை நினைவு எப்படி இருக்கிறதோ அப்படியே அவன் இருக்கான். அப்படி இருக்கிறான்னு சொல்றதை விட அந்த ஏகாரம் உள்ள வருது பாருங்க. அப்படியே இருக்கிறான்னா எவனாலையும் அவனை திருத்த முடியாதுன்னு அர்த்தம். Which is your attitude? உங்கள் மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது இந்த கால வேளையில? ஒவ்வொன்றுமே வசனத்தின்படி கொண்டு வரணும். சிலர் சொல்லுவாங்க பாசிட்டிவ் ஆட்டிடியூட், நேர்மறையான சிந்தனை கொள்ளுங்கள். ஒருத்தன் தவறான வாழ்க்கை வாழறவன் கூட நேர்மறையான சிந்தனைக்கு முயற்சி பண்ணலாம். அது வந்து சைக்காலஜி, அது பலிக்காது. ஏன்னா வாழ்க்கை உள்ள மாறினாதான் சிந்தனை மாறும். அப்ப சிந்தனை தடுக்கிறது என்னன்னா பாவம். அந்த பாவம் மனுஷனை விட்டு போச்சுன்னா அவனுக்கு சரியான மனநிலை தானாகவே வரும். அல்லேலூயா. இந்த காலவேளையில் நம்முடைய மனநிலை எப்பொழுதுமே வார்த்தையின் அடிப்படையில், நமக்கு கொடுக்கிற வெளிப்பாட்டின் அடிப்படையில், நம் மீது வருகிற அபிஷேகம் வரும்பொழுது அதிலிருந்து கிடைக்கிற அந்த ரெவலேஷன்ல உண்டாகிறதா இருக்கணும். அப்பதான் அது தேவனிடத்திலிருந்து வருகிறதான நினைவாக நமக்கு மாறும். அதனால்தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் நினைவுகள். நம்ம பலதை நினைக்கலாம், அந்த நினைவுல தங்கிடக்கூடாது, அந்த நினைவை நம்ம ஹோல்டு பண்ணிடக்கூடாது, அதுதான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணக்கூடாது. அப்படி முடிவு பண்ணா அப்படியே தான் இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் நினைவை தூக்கி போடு, இப்ப நான் என் நினைவை கொடுக்குறேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் இருதயத்தின் நினைவுகளை எல்லாம் அறிகிற தேவன், அதை மாற்ற விரும்புகிற தேவன், இந்த காலை வேளை வசனத்தின் அடிப்படையில் எங்கள் நினைவுகளை எங்களுக்கு நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த நினைவுகள்லாம் உம்முடைய நினைவாக மாறட்டும். எங்கள் நினைவுகள் தூக்கி எறியப்படட்டும். எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்புக்கொடுக்கிற நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே.